ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
லூகாஸ் 10:21. ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். கடவுளை அறிந்து கொள்ள ஞானியாய் அறிஞராய் இருக்க வேண்டிய தேவையில்லை. கடவுள் விரும்புகிறவர்களாய் இருந்தால் போதும். பகைக்கான காரணமே மறந்து போய் பல வருடம் உறவற்ற நிலையில் இருக்கும் பல குடும்பங்கள் இணைவது குழந்தைகளாலேயே. குழந்தைகளை பிடிக்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அழகு மட்டும் காரணமல்ல, அழுக்கில்லா பரிசுத்த மனமே காரணம். பரிசுத்தமான இடத்தில் இறைவன் இருக்கிறார். இறைவன் இருக்கும் இடம் எழில் மிக்கதாய் இருக்கிறது. அந்த எழிலே குழந்தைகளின் முகத்தில் இழையோடி கிடக்கிறது. விரும்பி போனாலும் விரும்பாது இருந்தாலும் யாரையும் பாவம் விட்டு வைப்பது இல்லை. அது கோபமாகவோ வெறுப்பாகவோ சிற்றின்பமாகவோ பேராசையாகவோ புரணியாகவோ சுயநலமாகவோ ஏதோ ஒரு உருவில் உள்ளத்தின் பரிசுத்தத்தை பரிசோதித்து விடுகிறது. தன் உணர்நிலை, பிறர் உணர்நிலை, இறை உணர்நிலையில் விழிப்பு நிலை இருந்தால் பாவநிலை படியேறாது. ஜெபம். இயேசுவே, உமக்குரிய இடத்தை உமக்காக மட்டுமே தரவும், உமது பரிசுத்த ஒளியில் என் வாழ்வு பிரகாசிக்கவும், நீர் விரும்பும் உமது அன்பு குழந்தையாக இருக்கவும் என்னை விரும்பும். ஆமென்.
என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே. என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே. இனி எனக்கென்ன குறை இங்கே.
எனக்கென்ன குறை, எனக்கென்ன குறை, என் ஆண்டவரே என் மேய்ப்பரானதால் எனக்கென்ன குறை, ஆனந்தமே. என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே. பசும் புல் மேய்ச்சலிலே, பசும் புல் மேய்ச்சலிலே என் பசியாற்றி குளிர் நீர் காட்டி பிசகா பாதையிலே நாளும் நடத்துகின்றார் தெம்பூட்டி. சாவின் திகிலூட்டும் வழி நடந்தாலும் நான் அஞ்சேனே, தேவே என் துணை நீர், உந்தன் கை கோலும் என்னை காத்திடுமே, காத்திடுமே. எனக்கென்ன குறை, எனக்கென்ன குறை, என் ஆண்டவரே என் மேய்ப்பரானதால் எனக்கென்ன குறை, ஆனந்தமே. என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே. நறுமணனை வார்த்து, நறுமணனை வார்த்து என்னை அபிஷேகம் செய்து வரவேற்றீர். பகைவர் கண் முன்னே எனக்கோர் விருந்தளித்தீர் நிறைவானே. என் வாழ்நாளெல்லாம் உந்தன் பரிவிரக்கம் என்னில் நிறைந்திருக்கும். இறைவாவும் வீட்டில் என்றும் உரிமையுடன் நான் வாழ்ந்திருப்பேன், வாழ்ந்திருப்பேன்.
எனக்கென்ன குறை, எனக்கென்ன குறை, என் ஆண்டவரே என் மேய்ப்பரானதால் எனக்கென்ன குறை, ஆனந்தமே. என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே. என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே. இனி எனக்கென்ன குறை இங்கே. எனக்கென்ன குறை, எனக்கென்ன குறை, என் ஆண்டவரே என் மேய்ப்பரானதால் எனக்கென்ன குறை, ஆனந்தமே. என் மேய்ப்பன் ஆண்டவரே, ஆஹா எனக்கென்ன குறை இங்கே.
செவ்வாய்க்கிழமை காலை ஜெபம். நம்மை படைத்து காத்து ரட்சித்து பரிபாலனம் செய்து வரும் பிதா சுதன் இஸ்பரித்து சாந்து என்னும் பரம திருத்துவத்துக்கு எல்லா காலமும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. தலங்களுக்கு கர்த்தரான தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தராயிருக்கிறார். அவரது மகிமை பிரதாபத்தால் பூமி நிறைந்திருக்கிறது. பிதாவுக்கும் ஸ்தோத்திரம், சுதனுக்கும் ஸ்தோத்திரம், இஸ்பரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இதோ ராக்காலம் தனது திரையை மடக்கி கொண்டு மறைய விடியற்காலம் வர காலை கிரகம் கம்பீரமாய் தோன்றப் போகிறது. இதோ உமது படைப்பாகிய நான் படுக்கையை விட்டெழுந்து பயபக்தி வணக்கமுற்று இரு கரம் குவித்து ஆத்தும சரீர ஒடுக்கத்தோடு உமது தெய்வ சன்னிதானத்திலே வருகிறேன். சுயம்பு அனாதி அசாரியே, மற்றற்ற நன்மை கடலே, சர்வ வியாபியே, சர்வ லோக சிருஷ்டிகராயிருக்கின்ற என் தேவனே, வானத்தில் சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களையும் பூமியின் மலைகள் சமுத்திரம் முதலான காரியங்களையும் தேவருடைய மகிமையை காட்டிக் கொண்டிருப்பதையும் நான் பார்த்ததும் என் ஆத்துமத்திலே சரீரத்திலும் கொண்ட நன்மைகளை யோசித்தும் உள் நடுக்கம் கொண்டு உமது பாதத்திலே விழுந்து உம்மை போற்றி புகழ்ந்து நமஸ்கரித்து நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறேன். பரலோகத்தில் சமணசுகளும் அச்சிஷ்டவர்களும் உம்மை வாழ்த்தி சுதிக்கிறது போல நானும் செய்ய ஆசைப்படுகிறேன். இந்த நாளில் என்னை உலகத்தில் வைக்க சித்தமான கடவுளே, சகல பரிசுத்தனத்திற்கும் ஊரணியே, உலகில் உமக்கு செய்யப்படும் பலிகளையும் சபங்களையும் கண்டு களி கூறுகிறேன். இரவையும் பகலையும் உண்டு பண்ணி இருளை விட்டு ஒளி பிறக்கிற சர்வேசுரா, நான் இன்று பாவங்களிலிருந்து விலகி பாச மாயையிலிருந்து விடுபட்டு எனக்கு நீர் தந்த ஆத்ம சரீர பலன்களால் கூடுமான மட்டும் நான் உம்மோடு ஐக்கியமாகி எனது நினைப்பு சித்தம் கிரியைகள் யாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுத்து உமது கற்பனைகளை பூரணமாய் அனுசரித்து உமக்கு இன்று நல்ல ஊழியம் செய்ய வெகு ஆசையாயிருக்கிறேன். அனித்தியமான காலத்தில் என் பொறிகளாலும் பசாசின் தந்திரங்களாலும் உலக மாயைகளாலும் நான் மோசம் போகாமல் உமது பிரகாச கதிரை தாராளமாய் எனக்கு தந்தருளும். இரவு போய் பகல் வந்தது போல் நான் உமது இஷ்ட பிரசாசத்தை கொண்டு பாவத்தை முழுவதும் விட்டு புண்ணிய பாதையில் நடக்க உமது ஒத்தாசையை கட்டளை செய்தருளும் சுவாமி. நீர் எனக்கு கொடுத்த தத்துவங்களை நான் காலத்தில் நன்றாய் பயிற்சி செய்து உம்மால் வரும் சாமர்த்தியத்தால் பரலோகம் வந்து சேர அனுக்கிரகம் செய்தருளும். எப்பொழுதும் கன்னியே தேவமாதாவே, பரலோக பூலோக ராக்கினியே, இந்த காலை நேரத்திலே மெத்த வணக்கத்துடனே இருங்கரம் குவித்து எனக்குள் ஒடுங்கி உமக்கு விசேஷ ஆராதனை செய்கிறேன். தேவ பொக்கிசங்களை கொண்ட நாயகியே, அக்னியொத்த தேவ சிநேகத்தாலும் அத்தியந்த தாழ்ச்சியாலும் தேவ வரப்பிரசாதங்களாலும் நிரம்பிய தாயே, மாசின்றி பிறந்து மனுக்குல தவிப்பை நீக்க உலக இரட்சகரை பெற பாக்கியம் பெற்ற ஆண்டவளே, இன்று நான் உலகில் சஞ்சாரம் செய்ய என் கிரியை நடத்தும் போது நான் காமக்குரோகம் வெகுளி உலக சஞ்சாரம் செய்ய என் கிரியைகளை நடத்தும் போது நான் காமக்ரோகம் வெகுளி மயக்கம் எனப்பட்ட தோச மாயைகளில் மாட்டிக்கொண்டு என்னை உண்டு பண்ணின சுவாமிக்கு துரோகியாய் போகாமல் இன்று நான் தாழ்ச்சி, பொறுமை, தேவசிநேகம், பிரசிநேகம் கொண்டு உலகம், பசாசு இதே முதலிய சத்துருக்களை ஜெபித்து அறநெறியில் உயர எனக்காக உமது திருக்குமாரிடம் வேண்டிக் கொள்ளும். பிரார்த்திக்க கடவோம். தயாபரான சர்வேஸ்வரா, மனவாக்கு எட்டாத தேவனின் பராமரிப்பில் எங்களை காத்து நடத்தி உம்முடைய பரிசுத்த சமணசுகளும் அனுப்பியருளிக்கிறீரே. உமக்கு தோத்திரம் உண்டாக கடவுது. தேவரீரை மன்றாடுகிற அடியேன் இவ்வுலகத்தில் அவர்களுடைய ஆதரவினால் காப்பாற்றப்பட்டு உமக்கும் அவர்களுக்கும் பிரியப்பட்ட அடக்கத்துடனே பக்தியாய் நடக்கவும் மோட்சத்தில் அவர்களோடு உம்மை எல்லா காலமும் துதித்து வாழ்த்தவும் கிருபை புரிந்தருளும் சுவாமி. ஆமென்.